மாடலிங் துறையில் முதன் முதலாக தனது பயணத்தை ரூ க்கு தொடங்கியவர் இப்போது கோடிக்கணக்கில் சம்பளம் பெறுவதோடு மற்றவர்களுக்கு சம்பளம் கொடுக்கும் தயாரிப்பாளராகவும் கலக்கி வருகிறார். சினிமாவில் நடிக்க தொடங்கியதும் சமந்தா தனது சொந்த தொழிலையும் தொடங்கியிருந்தார். அவரது சாகிய ஆடைக்கான தொழில் சூப்பராக நடந்து வருகிறது. சினிமாவில் கொடிகட்டி பறக்கும் சமந்தாவின் சொந்த வாழ்க்கையில் ஒரு சோகம் ஏற்பட்டது. அதாவதுதான் காதலித்து திருமணம் செய்து கொண்ட வாழ்க்கை அவருக்கு நிலைக்கவில்லை, விவாகரத்தில் முடிந்துவிட்டது. கடந்த சில வருடங்களுக்கு முன் தனது திருமண உடையை கருப்பு நிறத்தில் மாற்றி புதிய உடையாக அணிந்திருந்தார். தற்போது ரூ நாற்பத்து எட்டு லட்சம் மதிப்புள்ள நிச்சயதார்த்த மோதிரத்தை சமந்தா ஒரு பெடண்டாக மாற்றியுள்ளார்.